ஹாய் வீவர்ஸ், நீங்கள் பார்க்குறது சென்னை பல்லாவரத்தில் தான் இருக்கிற இந்த சந்தையில் நான் பார்த்து பிரமிச்ச ரோஜா மலர்கள். மலர்கள்னால் இப்படி தான் இருக்கணும். நம்ம வீட்டு தோட்டத்தை வந்து இந்த மாதிரியெல்லாம் அலங்காரம் பண்ணிங்கன்னா எந்த வித கவலைகளுமே இல்லாமல் சந்தோஷமாக சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஆனந்தமாகவும் அட்டகாசமாகவும் நடனத்தோடும் இருக்கலாம். இங்கே விற்கிற செடிகள் எல்லாமே 30 ரூபாயில் ஆரம்பித்து 120 ரூபாய் வரைக்கும் வித்தியாசமான பூக்களாகட்டும், குரோட்டன்ஸ் ஆகட்டும், பழச்செடிகளாகட்டும், காய்கறி செடிகளாகட்டும், எண்ணற்ற வகையில் வந்துட்டு இருக்குது. பார்க்குறப்ப மெய் மறந்து போயிட்டேன். நம்ம சென்னையில் இருக்கிறோமா Switzerland இருக்கிறோமான்னுட்டு. கடவுள் கொடுத்த இந்த வரப்பிரசாதம், இந்த பூக்களுக்கு சிரிக்கிற சிரிப்பையும் அதோட கலரையும் யாருமே வந்து ஸ்டீல் பண்ணவே முடியாது. இருக்கின்ற நாட்கள் சிறிதாக இருக்கலாம், ஆனால் என்னை போன்ற புன்சிரிப்போடு அடுத்தவர்களையும் மகிழ்விப்பது நான் மட்டுமல்ல, என் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும். எனக்கு ஒரு சில மலர்களுக்கு வாசனை இல்லாமல் இருக்கலாம், ஒரு சில மலர்களுக்கு வாசனையே மூலதனமாக இருக்கலாம், ஆனால் அழகில் நாங்கள் யாருக்கும் குறைந்தவர்கள் அல்ல என்றதை வெளிப்படையாக போட்டு காட்டுறப்போ ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தாக்கா சாமந்தி, அந்த பக்கம் பார்த்தா மல்லி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரோஜா. என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் இந்த பூக்களுக்கு மத்தியில் ஒரு எலுமிச்சஞ்செடி, சின்ன செடி பார்த்தேன். 4-5 இல்லைங்க, 20 எலுமிச்சம்பழம் இருந்துச்சு. அப்படி பார்த்துட்டு இப்படி திரும்பி வர்றப்ப தான் பார்த்தேன் ஒரு பச்சை மிளகா. இத்தனை நாள் பச்சை மிளகா பச்சையாக தான் இருக்கும்னு பார்த்தேன். ஆனால் கருப்பு கலரில் இருக்கிற பச்சை மிளகா பார்த்தேன். ஸோ மக்கள் எல்லாரும் எந்த அளவுக்கு வேளாண்மையில் சிறந்து இருக்கிறாங்க. மாடி தோட்டம் கிடையாது, நமக்கு வீடு இருந்தால் போதும், இந்த வீட்டை வந்து எப்படியா புதுமைப்படுத்தலாம். இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் எல்லாருமே வந்து மக்கள் எல்லாருமே என்ன செய்கிறாங்க தெரியுங்களா? முக்கால்வாசி 90% அவங்க வீட்டு தோட்டத்தில் இருக்கிற பூக்களை பறிச்சியே ஷார்ட்ஸ் போடுறாங்க. அவங்க வீட்டு தோட்டத்தில் இருக்கிற காய்கறிகளை பறிச்சே ஷார்ட்ஸ் போடுறாங்க. அது சமைக்கிறத ஷார்ட்ஸ் போடுறாங்க, அதை கட்டுறதை ஷார்ட்ஸ் போடுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்கு. இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில் நிறைய பேர் இன்ஜினியரிங் படிச்சிருந்தா கூட அவங்க விவசாயத்தை நோக்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க. சிறிது காலத்திற்கு பிறகு விவசாயம்தான் பெரிய பிரதானம். எங்கே பார்த்தாலும் எந்த மூலை முடுக்குலாம் பார்த்தீங்கன்னா organic product, organic, organic. So இயற்கை தந்த நமக்கு பெரிய கொடை. அது சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கறது மட்டுமே இல்லாமல் என்றைக்குமே நம்ம சந்தோஷமாக இருக்கணும், திடகாத்திரமாக இருக்கணும், ஆயுள் ஆரோக்கியமாக இருக்கணும்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி மலர் செடிகள், இந்த மாதிரி காய்கறிகள், இந்த மாதிரி பழ வகைகள் செடிகள் இருந்தாலே போதும். ஒரு ஒரு செடிக்கிட்ட போயிட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் நம்ம வேலை செஞ்சுட்டு அழுத்துட்டா போதும். அந்த பூக்களை பார்த்தா நம்மளோட கஷ்டங்கள் எல்லாமே விலகிட்டு தன்னையே அறியாமல் சிரிப்பு வருங்க. அதுதான் மலர். அந்த மலர்கள்கிட்ட இருக்கிற அழகு, அந்த மலர்கள்கிட்ட இருக்கிற கலர், யாருமே திருடவே முடியாது. அந்த ரியல் கலரை யாராலையும் கொண்டு வர முடியாது. யாரோ ஒரு சிலர் வந்து வரைஞ்சிருக்கலாம். அது இருவாக இருந்தாலும் இங்கே பார்க்குற காகித பூ கூட ஈடாகாது. இந்த காகித பூக்கள் கூட அந்த அளவுக்கு சிரிச்சிட்டே இருக்குது. இந்த போகன் வில்லான்னு சொல்லுவாங்க, நம்ம தமிழில் காகித பூன்னு சொல்கிறோம். ஒரு ஒரு பூக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டு பாரம்பரியம் மட்டுமல்ல, பண்பாடு மட்டுமல்ல, எல்லாத்துக்குமே சிறந்தது தான் நம்மன்றதப்ப பார்க்குறப்ப என்ன சொல்கிறது, வார்த்தைகளே இல்லை. அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பல்லாவரம் சந்தையில் போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி செடிகளை வாங்கணும்னு சொல்லி இருந்தால் காலையில் 6 மணி, 6:30 மணி, 7 மணிக்குள்ளார நீங்கள் போயிட்டீங்கன்னா ஜன நடமாட்டமும் கம்மியாக இருக்கும். நமக்கு தேவையான மலர் செடிகள் வந்து விரைவாக நம்ம கைக்கு கிடைச்சிடும். யாரையும் இடிபாடுகள் இல்லாமல் இருக்கலாம். ப்ளஸ் முதல் முதல்ல நீங்கள் வியாபாரம் வாங்குறீங்கன்றதுக்காக ரேட்டு கூட கம்மியாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எல்லா விவசாயிகளும் எங்கெங்கேருந்தோ மூலை முடுக்குகளிருந்து 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டருக்கு தாழ்ந்து தான் வராங்க. அவங்களும் ஒரு பொழைக்கட்டும். விவசாயிகள் நல்லா இருந்தால் தான் நம்மளும் நல்லா இருக்க முடியும். ஸோ அந்த விவசாயிகள் கொடுக்கறதுனால நம்ம மனசு வந்து சங்கடப்படாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க கட்டியிருக்கிற உடுப்பாகட்டும், அவங்க பேசுகிற பேச்சாகட்டும் எல்லாமே யதார்த்தமாக இருக்குது. ஸோ அதனால் உழவுக்கு தோள் கொடுப்போம், விவசாயிக்கு உதவி செய்வோம். இந்த மாதிரி மலர்களையும் குரோட்டன்ஸையும் நம்ம வீட்டு தோட்டத்தில் மலர வச்சு அதோட காய்கறிகளையும் பழங்களையும் நம்ம சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கணுன்றது தான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். இந்த மனிதன் பாருங்கள், எவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்காரு. அந்த செடிகளை வந்து சுத்தப்படுத்தி விற்கிறாரு. 30 ரூபாய் இந்த செடி. ஆனால் இந்த செடியை வளர்க்குறதுக்கு எத்தனை மணி நேரம் அவர் பயன்படுத்தியிருப்பார், எவ்வளோ பாதுகாப்பு கொடுத்துருப்பார், அதெல்லாம் நம்ம யோசிக்கிறப்ப ரேட்டு கம்மி தான். இதையும் சொல்கிறேன், 30 ரூபாயிலேருந்து 100 ரூபாய் வரைக்கும் இருக்கும். நீங்கள் பார்கெயின் பண்ணலாம். ஏன்னா எல்லாருமே சொல்கிற ரேட்டுக்கு வாங்குறதும் இல்லை, சொல்கிற ரேட்டுக்கு யாரும் கொடுக்குறதும் கிடையாது. அதனால பார்கெயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த வகையான பூக்கள், எந்த வகையான செடிகள் பிடிக்குதோ அதை நீங்கள் மறக்காமல் வாங்கிட்டு அந்த உழவர்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் புன்சிரிப்போடு உங்கள் வீட்டில் எந்த நடந்தாலும் சரி, என் மரம் இருக்குது, என் செடி இருக்குது, என் கொடி இருக்குது, நாங்கள் பக்கத்தில் போய் உக்காந்து 10 நிமிஷம் இருந்தால் போதும், என் மனசு வந்து ரிலாக்ஸ் ஆகிடும். அந்த அளவுக்கு. இந்த பாருங்கள், இந்த மல்லி எவ்வளோ அழகாக பூத்திருக்கு பாருங்களேன். இது எந்த வீட்டு தோட்டத்தில், எந்த மாடி தோட்டத்துக்கு போக போகுதுன்னு தெரியாது. ஆனால் இத்தனை நாள் பராமரிப்பு இருந்து அந்த முதலாளி வீட்டுக்கு வந்து வெள்ளை ரோஜாவாகட்டும் கலர் ரோஜாவாகட்டும் சிரிச்சிட்டே இருக்குது. இந்த